ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம காமாட்சி அம்மன் நிகழ்த்திய அற்புதம் தான் பார்க்க போகிறோம். மகா பெரியவா அருளிய பதினாறு வாரங்கள் காமாட்சி தாயாரை நினைத்து நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய தீப வழிபாட்டின் மூலமாக நடந்த அற்புதம் தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னம்மா வாய்ஸ் மட்டும் கொடுக்குற, நீ வீடியோவில் வரலையே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வீடியோவில் வந்து பேசணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது ரொம்ப நாள் கடந்து போயிட்டே இருக்கா. அம்மா நிகழ்த்திய அற்புதம் வந்து அடுத்தடுத்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. சரி, அதனால் ஒரு வாய்ஸ் பதிவாவது கொடுத்துருவோம் அப்படின்னு தான் இந்த பதிவை நான் கொடுக்க போகிறேன். அதுலேயும் முக்கியமாக இன்று வியாழக்கிழமை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த பதிவை பார்த்துட்டாவது யாராவது ஒருத்தர் இந்த பூஜை முறையை எடுத்து செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையின் மூலமாக தான் இந்த பதிவை நான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்காக கொடுக்க போகிறேன். நான் இந்த பூஜை முறையை செய்ய போகிறேங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரங்கள் முடிஞ்சு போயிடுச்சு. என்னால் ரெண்டு வாரம் தான் செய்ய முடிஞ்சுது. ஆனால் மூணாவது வாரமெல்லாம் கடந்து இப்போ அடுத்து நான்காவது வாரம் நாளைக்கு செய்ய போகிறாங்க ஒரு சில பக்தர்கள். அப்படி ரொம்ப ஆர்வத்தோட ஒரு சகோதரி பொன்னி சிஸ்டர் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்த பூஜையை வந்து எடுத்து செய்யணும். அதாவது அதாவது இரண்டு வாரங்கள் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு உத்துதல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நாமும் வந்து இந்த பூஜை முறையை எடுத்து நம்ம செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஆசை. இதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படி நமக்கு வேணும் அப்படின்னா, காமாட்சி அம்மனுடைய திருவுருவ படம் கண்டிப்பாக இருக்கணும். அது விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சிலையாக இருந்தாலும் சரி, அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோவாவது காமாட்சி அம்மனுடைய ஃபோட்டோ நமக்கு கண்டிப்பாக வேணும் இல்லையா? அதற்காக அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அவங்களால உடனே போய் அதை வாங்க முடியலை. அதுதான் நம்ம ஒன்று செய்யணும்னு நினச்சாதான் அது உடனே கை கூடி வராதே. ஆனால் அவங்களுடைய கணவர்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி காமாட்சி அம்மனுடைய ஒரு ஃபோட்டோ ஒன்று வேணுங்க, ஒரு பூஜை முறையை நான் எடுத்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. இவங்க இவ்வளோ தயக்கத்தோடு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது நம்ம ஒரு பதினாறு வாரங்கள் செய்யணும்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கிட்ட ஆகும். ஒரு பூஜை முறையை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா எந்த விதமான தடை இல்லாமல் நம்ம செய்யணுமே. நாம் வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம், நம்மளால் இது செய்ய முடியுமா இல்லையான்னு நிறைய யோசித்து அதுக்கப்புறம் எல்லா சகோதரிகளெல்லாம் செய்கிறதெல்லாம் இந்த ஃபோட்டோவெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் சரி நாமும் செய்யணும் இந்த பூஜையை, அம்மாவுடைய உத்தரவு இருக்குது அப்படின்னா நமக்கும் அந்த பூஜை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் வந்து அவங்க கணவரிடம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபோட்டோ வேணுங்க, வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் உடனே நான் இருக்கிற வேலையில் நான் எங்கே போகிறது என்ன வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வாங்கி கொடுக்கல. இது வந்து இவங்களுக்கு வியாழக்கிழமை ஃபோட்டோ கிடைச்சாதான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இந்த பூஜையை ஆரம்பிக்க முடியும். அப்போது அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் பூஜை செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுறது எதுன்னு தெரியல, நீ ஏன் ஒரு வழி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலையில் கிளம்பி வேலைக்கு போயாச்சு வியாழக்கிழமை அன்னைக்கு. அன்றைக்கி சாயந்தரம் வந்து பார்க்குறாங்க, அவங்க வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சலை பிரிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேன். அவங்களுடைய குலதெய்வம் காமாட்சி அம்மனுக்கு கோவில் இருக்கு இல்லையா, அங்கே பக்கத்தில் தான் அவங்களுடைய குலதெய்வமான கோவிலுமே உண்டு. அந்த கோவிலில் ஒரு பூஜை நடந்திருக்கு. அதாவது குலதெய்வ கோவிலில் பூஜை நடந்திருக்குங்க. குலதெய்வத்திடம் இருந்து அவங்களுக்கு ஒரு பார்சல் வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது. இவங்க வீடு தேடி வந்திருக்கு. அந்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்த்தா சாட்சாத் நம்ம காமாட்சி தாயாரே வந்திருக்காங்க. அதாவது குலதெய்வமே அனுப்பிச்சி வச்சுருக்காங்க காமாட்சி அம்மனை, நீ பூஜை செய் அப்படின்ற மாதிரி அந்த ஃபோட்டோ இவங்க வீட்டுக்கு வியாழக்கிழமை ஈவினிங் தான் அவங்க வந்து பிரித்து பார்க்குறாங்க அந்த ஃபோட்டோவை. எப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. காலையில் தான் கவலைப்படுறாங்க, நம்ம இந்த பூஜை செய்ய முடியுமா இல்லையா, இந்த சந்தேகங்கள்லாம் மனசுக்குள்ளே இருக்குது, நம்மளால் வாங்க முடியலையே, இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீடு தேடி தாயாரே அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அதுவும் குலதெய்வ பிரசாதத்தோடு அம்மாவே அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமாக அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. எவ்வளோ ஒரு பாக்கியம் இல்லைங்களா? அழகாக அவங்க வந்து உடனே லேமினேஷன்லாம் பண்ண முடியல, இருந்தாலும் முதல் நாள் நம்ம வந்து பூஜை ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அழகாக படம் எடுத்து வச்சு ஒரு நாள் முதல் நாள் நம்ம ஏற்றக்கூடியது ஒரு தீபமானது. அதனால் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வெத்தலை பாக்கு பழம் வச்சு அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி இந்த பூஜையை ரொம்ப சிறப்பாக முடிச்சிட்டாங்க. இப்போது இப்போ ஒரு சிலருக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பூஜை முறை எப்படி செய்யணுன்றதுலாம் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதை நான் வந்து வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். சரி, இப்போ இன்னொரு ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் என்னன்னு பார்ப்போமா? இந்த சகோதரி நான் ஆரம்பிச்சிருந்த அந்த முதல் வாரமே இவங்க பூஜை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க வீட்டில் காமாட்சி அம்மன் படம் எல்லாம் இருந்துச்சுங்க. சரி, நாமும் இந்த பூஜையை வந்து சகோதரி சொல்கிறத ரொம்ப ஆர்வமாக இருக்கே, நாமும் செய்யணும் அப்படின்னு சொல்லி முதல் வார பூஜையை அவங்க ரொம்ப எளிமையான முறை தான். வெத்தலை பாக்கு பழம், கையில் இருக்கக்கூடிய அந்த பூ ஏதோ சாமிக்கு வந்து வச்சுட்டு அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை, குங்கும அர்ச்சனையோ இல்லை பூக்களால் ஒரு அர்ச்சனை செய்து பூஜையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி, இது நம்ம ரொம்ப எளிமையான பூ பூஜையாக இருக்குது, நம்மளுடைய வாழ்வாதாரமும் கண்டிப்பாக மேலோங்கி வரும் இல்லையா தாயாரோட அனு அனுகிரகத்தால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் வாரம் வந்து அழகாக செய்து முடிச்சிட்டாங்க. அவங்க செய்து முடித்ததுக்கப்புறமா அவங்களுடைய மகன் வந்து அப்போ அவங்க கூட இல்லை, அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு குழந்தை லீவ் இல்லையா, அதனால் அங்கே போயிருக்காங்க. அந்த குழந்தைக்கு ஒரு ஏழு வயசு குழந்தைங்க, அந்த குழந்தையோட கனவுல தாயார் வந்திருக்காங்க. மறுநாள் வந்து ஃபோன் பண்ணி, அம்மா நான் நேற்று எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, அந்த கனவுல ஒரு அம்மன் கையில் கரும்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்கம்மா அப்படின்னு அந்த குழந்தை வந்து சொல்லியிருக்கு. இவங்க இங்கே பூஜை செய்கிறாங்க, ஆனால் தாயார் அவங்களுடைய மகனுடைய கனவுல வந்து அங்கே காட்சி கொடுத்துருக்கா. அப்போவே வந்து அந்த வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்றத வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கா அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, முதல் வார பூஜை முடிஞ்ச கையோடவே நீண்ட நாட்களாக அவங்களுடைய கணவருக்கு வந்து அந்த சம்பள பணம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கவே இல்லையா. ரொம்ப வருஷமாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த ஏற்றி கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, எவ்வளோ நாட்கள் செய்யாத ஒரு விஷயத்த
ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் அது எவ்வளோ நம்ம செலவுக்கு உதவும் இல்லையா? அந்த பணமானது அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி அந்த வாரம் கொடுத்துருந்தாங்களாம். இப்போது நாம் வந்து ஒரு பூஜை முறையை நம்ம வீட்டில் எடுத்து செய்கிறோன்னு வைங்களேன், நமக்கு நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்தும் தள்ளி போகும் அப்படின்றது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை இல்லையா? அது அப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கையிலுமே நடந்திருக்கு. முதல் வார பூஜையை நல்லபடியாக இவங்க முடிச்சிட்டாங்க, எந்த விதமான தடை இல்லாமல். இரண்டாவது வார பூஜையை செய்யறதுக்கு தான் கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, எங்க பூ பழம் வரும்போது வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு. அவரும் நான் வாங்கிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டார். வாங்கிட்டு வரும்போது அவருக்கு ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டு நடந்திருக்கு. அதாவது ஒரு இறந்தவங்கள தூக்கிட்டு போயிருக்காங்கங்க. அந்த கீழே மாலையெல்லாம் போட்டிருப்பாங்களே, இவர் பைக்கில் வந்திருக்காரு. வந்தவருக்கு அந்த மாலை வந்து வண்டியில் சிக்கி தடுமாறி வண்டியோடு சேர்த்து கீழே விழுந்திருக்காரு. ஆனால் அவர் விழுந்த வேகத்துக்கு எல்லாரும் தூக்கி ஓடி வந்து தூக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், அப்பா நீ கும்புற ஏதோ ஒரு தெய்வந்தாப்பா உன்னை காப்பாற்றிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி அவரை தூக்கியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, வண்டி ஒரு பக்கம் தூரமாக போய் விழுந்திருக்குங்க, இவர் ஒரு பக்கம் விழுந்திருக்காரு. இந்த அளவுக்கு விழுந்தும் கூட அவருக்கு மிகப்பெரிய அடின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லையா. சாதாரணமாக கீழே கீழே விழுந்த ஒரு அடி மட்டும்தானா, ரொம்ப பெரிய அடி இல்லாமல் வண்டிக்கும் எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் அவர் எப்படி அந்த இடத்துல வந்து இப்படி ஒரு அற்புதம் நடந்ததுன்னே தெரியலையா. ஆனால் அவர் வந்தவர் எதுவுமே சொல்லவே இல்லை இவங்கக்கிட்ட. இப்போ பூஜைக்காக வாங்கிட்டு வந்தார் இல்லையா, பூ பழம் வாங்கிட்டு வந்தார், அதை கொடுத்துட்டாரு. பூஜையும் நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. அன்று இரவு இவங்களுக்கு ஒரு கனவு வருது, ஒரு கெட்ட கனவு போல் இருக்குது. மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது இவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. இவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி கெட்ட கனவாக வந்துச்சு, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னும் போது அப்போ தான் இவர் சொல்கிறாரு, நேத்திக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு, இந்த மாதிரி எனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஆனால் பெரிய அடின்னு எதுவுமே எனக்கு இல்லை, இங்கே வேணால் பாரு, என் கையை காலை பாரு, எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்றது அவர் சொன்னாராம். எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் இல்லையா? தாயார் வந்து தீர்க்க சுமங்கலி வரத்தை கொடுக்கறதுக்கு தான் அவ அங்கே அமர்ந்து நமக்கு அருளாசி புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது நீ என்ன வணங்கிட்டு இருக்கும்போது உன்னுடைய தாலிக்கும் குங்குமத்துக்கும் ஒரு ஆபத்து நான் வர விட்டுருவேனா அப்படின்றத அம்மா எவ்வளோ அழகாக கூட பக்கத்துணையாக இருந்து காப்பாற்றிருக்கா பார்த்தீங்களா? மூன்றாவது வார பூஜையை அவங்க நல்லபடியாக செய்து முடிச்சிட்டாங்க. செய்யறதுக்கும் ஏகப்பட்ட தடங்கள் வந்தாலும் நல்லபடியாக அவங்க பூஜையை செய்து முடிச்சிட்டாங்க. அப்போ தான் அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே அடுத்த ஸ்டாப்பிங்லேயே ஒரு காமாட்சி அம்மன் கோவில் இருக்குது, அம்மா வந்து அங்கே இருக்கிறாங்கன்றதே இவங்களுக்கு அப்போ தெரிய வந்திருக்கு. எதாச்சும் யார் கூடயே வந்து நான் கோவிலுக்கு போகிறேன் நீ வான்னு கூப்பிட்ருக்காங்க. இவங்களும் சரின்னு போயிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதான் காமாட்சி அம்மனுக்குன்னு தனி சன்னதியோடு இருக்கக்கூடிய ஒரு கோவிலை இவங்க கண்ணுக்கு பட்டிருக்கு. இத்தனை வருஷம் நான் இங்கே தான் இருக்கிறேன், அடுத்த ஒரு ஸ்டாப்பிங்லேயே அம்மா இருக்கிறான்றதையே எனக்கு இந்த பூஜை செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. இ இதில் ஒரு விஷயம் நமக்கு நிதர்சனமாக புரியுதுங்க. ஒரு பூஜையை நாம் எடுத்து செய்தால் மட்டும்தான் நல்லதே நம்ம கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்தும் விலகி போகும் அப்படின்றது இதில் நிதர்சனமாக புரியுது. ஒரு அம்மா வந்து நம்மக்கிட்ட காமாட்சி அம்மன் சேலையும் அப்புறம் ஸ்ரீ சக்கரம் பதித்த சின்ன தட்டும் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் கொரியர் போட்டுட்டேன். ஆனால் அவங்க வீட்டுக்கு போனது தான் அற்புதமே. இவங்க முன்னாள் வெள்ளிக்கிழமை வந்துடணும்,
பூஜை செய்யணும்னு இவங்க நினச்சாங்க. ஆனால் சனிக்கிழமை அன்று தான் இவங்களுக்கு அம்மா வந்து வீட்டுக்கு போகிறா. சனிக்கிழமை மகா சனி பிரதோஷம் வந்து வந்துச்சு இல்லையா, அன்னைக்கு தான் சொல்கிறேன். அன்னைக்கு வீட்டுக்கு போனதும் இவங்க உடனே அம்மாவை அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி மகா சனி பிரதோஷம் இல்லையா. அப்போது அப்பாவிடமிருந்து வச்சு கொண்டு வந்த, அதாவது ஈசனிடமிருந்து வச்சு கொண்டு வந்த இன்னும் வந்து விசேஷன்றதுனால அன்றைக்கி அழகாக கொண்டு போயிருக்காங்க. ஈசனுக்கு பக்கத்துலேயே நம்ம தாயாரை வச்சு முழு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்து வில்வத்தால் அர்ச்சனை எல்லாம் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு அவங்க அம்மா வந்து வந்திருக்கா. நாம் ஒன்று நினைப்போம், ஆனால் அவள் ஒன்று நினைப்பான்னுவாங்களே, அதுதான் இது. எவ்வளோ அற்புதமான ஒரு சனி பிரதோஷ பூஜையை முடித்த கையோடு வீட்டுக்கு வரா பார்த்தீங்களா. இது எவ்வளோ ஒரு அழகு இல்லை. இன்னும் ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு இந்த பூஜையை ஆரம்பிக்க சொன்னோமா, ஆனால் அந்த வேண்டுதல் எனக்கு ரெண்டாவது வாரமே நடந்துருச்சு, இப்போ நான் அடுத்த ஒரு வேண்டுதல் வைக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா இது என்னம்மா இது, தாராளமாக வச்சு வழிபாடு செய்யுங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். இது ஒரு சிலருக்கு வந்து அந்த சந்தேகம் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு இந்த பதினாறு வார பூஜை முறை எடுத்து செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நூறு சதவீதம் அது நிறைவேறும் என்பது உண்மை. இப்போ வந்து அந்த கோரிக்கை எப்படின்னா, ரொம்ப நீண்ட நாட்களாக வந்து வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோங்க, கல்யாணம் வந்து சீக்கிரம் கை கூடி வர மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறோம், ரொம்ப நாளாக இடம் ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கோம், வீடு வந்து கட்டணும்னு நினைக்கிறோம், இடம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியலன்றதில் ரொம்ப பெரிய ஒரு வேண்டுதல் இல்லையா. இந்த மாதிரி வேண்டுதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வேண்டுதல் வைங்க அப்படின்னு சொன்னேன். இதை இதை தாண்டி எதுவுமே எனக்கு வேண்டாம், என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மையாகவே நடக்கணுமா, எல்லாத்துக்கும் நீயே பொறுப்பு, இந்த பூஜையை எடுத்து செய்யறதுக்கு ஒரு பாக்கியம் எனக்கு கொடுத்தியே அதுவே பெரிய சந்தோஷமா அப்படின்னு நினச்சும் நீங்கள் இந்த பதினாறு வார பூஜை முறையை நீங்கள் எடுத்து செய்யலாம். எல்லாமே நம்ம இந்த பூஜை செய்யறதே பெரிய விஷயந்தாங்க நான் சொல்வேன். ஏன்னா நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த பூஜையை எடுத்து ஆரம்பிக்கும் போதே எனக்கு மகா பெரியவா அருளிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு பூஜை முறையை நாம் செய்ய போகிறோம், அதோடு நீங்களும் செய்யணும்னு தான் நான் இந்த பூஜை முறையை நான் ஆரம்பிச்சிருந்தேன். இப்போது ரெண்டு ரெண்டு வாரம் தான் என்னால் செய்ய முடிஞ்சுது. இப்போது ஒரு சிலருக்கு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், அக்கா நீங்களும் தானே சங்கல்பம் வைத்து இந்த பூஜையை எடுத்திருப்பீங்க, அப்படி இருக்கும்போது ஒரு தடை வந்திருக்கு இல்லையா, இந்த பூஜையை பற்றிக்கு செய்ய முடியாத அளவுக்கு பெரிய தடை வந்திருக்கு, இது நீங்கள் எப்படிக்கா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நான் இதை வந்து அம்மா கிட்ட நான் என்னன்னு சொல்லுவேங்க, ரெண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை பூஜையை செய்யறதுக்கு முன்னாடி என்னுடைய மாமனாருக்கு நான் சாப்பாடு கொடுக்க போனேன். சாப்பாடு கொடுத்துட்டு வந்து தான் நான் அந்த பூஜையை செய்கிறேன். அப்போ என்னுடைய மனநிலை எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? அவரோட இருக்க அவர் இருந்த நிலைமையை என்னால் யோசித்து கூட பார்க்க முடியல. அப்போது வந்து நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டதே என்னென்னா, அம்மா எனக்கு தெரிஞ்சு அவர் மிகப்பெரிய தவறோ இல்லை பாவமோ செய்த மாதிரி எனக்கு தெரியலம்மா, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருடைய ஏட்டை எடுத்து பார்க்க சொல்லுங்கம்மா, என்னால் அவரோட அவரோட கஷ்டத்தை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல தாயேன்னு அதை சொல்லி தான் நான் அம்மா கிட்டேயே அன்றைக்கி நான் வேண்டிக்கிட்டேன். ஒருத்தருடைய பிறப்பாகட்டும் இறப்பாகட்டும் எதுவுமே நம்ம கையில் இல்லை, அது ஆண்டவனுடைய கையில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாமே நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய
பார்வையின்படியே அது நடக்குது அப்படின்னும் போது அதை நம்ம அப்படியே சிவாய நம அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. நான் இப்போ இந்த பூஜை தடைப்பட்டுருச்சே அப்படின்னு நான் வந்து கவலைப்படவே முடியல. ஒரு நிமிஷம் கூட ஒரு ஒரு நொடி கூட நான் அதை வருத்தப்படலை, கவலைப்படலை. ஏன்னா அவர் என் என்ன மாதிரி ஒரு வதையில் இருந்தார் இல்லையா, அவருக்கு ஒரு மோட்சம் கிடைச்சது இல்லையா, இது எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். சஷ்டி அன்னைக்கு ஒரு உயிர் பிரியுதுன்னும் போதே ஏதோ அந்த ஆத்மா ஒரு நல்ல ஒரு செயலை செய்திருக்காரு. அவர் வணங்காத தெய்வம் இல்லை, கோவில் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏறாத மலை இல்லை, அது எல்லாத்துக்கும் கிடைச்ச பெரிய ஒரு பரிசாக தான் நான் வந்து நினைக்கிறேன். அதனால் இந்த பூஜை தடைப்பட்டதை நினச்சி நான் வந்து வருத்தப்படலை. இன்றைக்கி இல்லைன்னா நம்ம நாளைக்கு அம்மா எங்கே போயிட போகிறா, நம்ம அடுத்தது எடுத்து செய்ய தானே போகிறோம் இந்த பூஜை முறையை, சரிங்களா? அதனால் ஏன் நான் சொல்லி நீங்கள் எல்லாரும் செய்கிறேன்னு சொல்கிறீங்களே, எனக்கு அது எவ்வளோ ஒரு பாக்கியம் சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நாம் இப்போ இந்த வேல்மாறல் பூஜையில் கலந்துக்க எல்லோரும் போயிருந்தோம் இல்லையா, நான் அதுக்கப்புறமா தானே போய் எல்லாரையும் பார்த்தேன். அப்போ ஒரு சகோதரி ஓடி வந்து என் கையில் என்ன தெரியுமா கொடுத்தாங்க, சிஸ்டர் நான் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கேருந்து உங்களுக்காக குங்குமம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. என் கண்ணே கலங்கிருச்சு. ஏன் நான் அந்த பூஜை செய்யலைனாலும் அம்மா என்னை தேடி வந்தா இல்லையா. இதுதாங்க ஒரு மகள் மீது ஒரு தாய் வைத்துள்ள ஒரு அன்பு அப்படின்றது. இந்த பூஜை முறையை செய்தவங்க எல்லாருமே என்கிட்ட கண்ணீர் விட்டு தான் பேசியிருக்காங்க. அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்ததுமா, ரொம்ப நன்றினாங்க. எனக்கு நன்றி சொல்லாதீங்கம்மா, மகா பெரியவா குருவாகிய என் சத்குருவுக்கும் மகா பெரிவாவுக்கு தான் சொல்லணும். அவங்க சொல்லி தான் நாம் இதை செய்யவே ஆரம்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் இந்த பூஜையை வந்து செய்தவங்க அவ்வளோ மன திருப்தியாக இருந்திருக்குமா, கண்டிப்பாக என் தாயை நான் கேட்டதை கொடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு சிலர் இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எதிர் எந்த மாதிரி வேண்டுதல்களுக்கெலாம் இந்த பூஜையை நம்ம செய்யலாம், எப்படி இந்த பூஜையை செய்யலாம் அப்படின்றத ஒரு சின்ன ஷார்ட்டாக சொல்லிடுறேன். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, நான் தான் சொல்லிட்டேனே, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், திருமண வரம், இடம் வாங்கணும், இல்லை ரொம்ப நீண்ட நாட்களாக ஒரு வந்து வழக்கு ஒன்று ஓடி போய்கிட்டு இருக்கு, எந்த மாதிரி நினைச்சாலும் சரி அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு நாம் வந்து ஒரு பதினாறு வாரங்கள் இந்த பூஜை முறையை நாம் எடுத்து செய்ய போகிறோம். மகா பெரியவா அருளிய காமாட்சி அம்மன் விரத முறை. விரதம் என்பதும் நம்ம வந்து அந்த வெள்ளிக்கிழமை முழுவதும் சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. மாலை நேரத்தில் அம்மாவை நினச்சி நம்ம பூஜை செய்ய போகிறோம் வீட்டில். பதினாறு வாரம் என்றாலே குறைஞ்சது மூன்று நாலு மாதம் கிட்ட ஆகும். ஏன்னா ஒரு சிலர் இந்த வீட்டு தூரம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சேர்த்தோம் அப்படின்னா நாலு மாதம் கிட்ட கூட ஆகுங்க. இதுக்கு ஒன்றே ஒன்று தான் விதி விலக்கு. வீட்டு தூரம் ஆயிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு வாரம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த வாரம் செய்ய முடியலன்னா பரவாயில்ல, அடுத்தது செய்யறது அஞ்சாவது வாரமாக கணக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஒன்று மட்டும் தாங்க இதுக்கு விதி விலக்கு. நீங்கள் வேறு எந்த வித காரணத்துக்காக வேண்டி இந்த பூஜையை தடையில்லாமல் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காலை அல்லது மாலை செய்யலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் காலையில் செஞ்சுட்டு போயிட முடியுங்க அப்படின்னா காலையில் செஞ்சுக்கோங்க. இல்லை முடிஞ்ச வரைக்கும் மாலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே இந்த பூஜையை எட்டு இல்லை ஒன்பது மணி வரைக்கும் கூட நம்ம நம்ம செய்யலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை எட்டு டு ஒன்பது வரைக்கும் கூட இந்த பூஜை செய்யறதுக்கான நேரம் உண்டு.
அம்மாவை நல்லா அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் படம் இருந்தால் நல்லது. சிலையாக வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது, தேவைப்பட்டால் சொல்லுங்கள், வாங்கிக்கோங்க. ஸ்ரீ சக்கரம் பதித்த அந்த தட்டும் இருக்குது. ஏன்னா அதில் வந்து நம்ம குங்கும அர்ச்சனை செய்கிறது ரொம்ப விசேஷம். அதில் செய்த குங்குமத்தை நம்ம நாமும் வந்து வைத்துக்கொள்ளலாம், நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கும் கொடுக்கறது ரொம்ப நல்லது. குங்கும அர்ச்சனை செய்யணும். அம்மாவோடைய படமோ சிலையோ இருக்குது அப்படின்னா அழகாக ஒரு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அழகான வாசனை பூக்கள் போட்டு அம்மாவை அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு நூற்றி எட்டு முறை வந்து காமாட்சி அம்மன் போற்றிகள் சொல்லி அம்மாவுக்கு அர்ச்சனை செய்கிறது நல்லது. காமாட்சி விருத்தம் படிக்கிறது நல்லது. பிரசாதமாக வெத்தலை பாக்கு பழம், முடிந்தால் ஒரு பாயசமோ சக்கரை பொங்கலோ எல்லா நேரம் உங்களால் செய்ய முடியலனாலும் வெத்தலை பாக்கு பழம் ஒரு கல்கண்டாவது வைத்து இந்த பூஜை முறையை நம்ம நிறைவு பண்ணிடலாம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, முதல் வாரம் நம்ம ஒரு அகல் விளக்கு ஏற்றணும், இரண்டாவது வாரம் இரண்டு அகல் விளக்காக ஏற்றணும், மூணாவது வாரம் மூன்று, அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அகல் விளக்கை சேர்த்துக்கிட்டே போகணும். இது போல் பதினாறு வாரம் நம்ம செய்து முடிக்கணும். இந்த பதினாறு அகல் விளக்குக்கும் புது அகல் விளக்காக தான் இருக்கணும். நம்ம கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துக்கோங்க. அதை ஏற்றக்கூடிய எண்ணெயானது பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் அல்லது நெய், இந்த ரெண்டு மட்டும்தாங்க விடணும். வேறு மற்றபடி வேறு எந்த எண்ணெயும் இதில் கலக்காதீங்க. நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க, இதுவே போதுமானது. இப்போ முதல் வாரம் ஏற்றின விளக்கி இரண்டாவது வாரத்துக்கும் அதையே வா நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அதையே நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே சேர்த்துக்கிட்டு வர வேண்டியதுதாங்க. இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வந்து ஒரு பூஜை முறை தான். ஆனால் அதீத ஒரு பலனை தரக்கூடிய ஒரு பூஜை முறை. கண்டிப்பாக எல்லாரும் இந்த பூஜை முறையை எடுத்து செய்யுங்க. பதினாறு வாரங்கள் நிறைவானதும் நம்ம முடிஞ்சாலும் ஒரு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போக முடியலன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு தாயார் கோவில் இருக்குது, காமாட்சி அம்மன் கோவில் இருக்குன்னா அங்கே போயிட்டு அம்பாளுக்கு ஒரு நம்ம குடும்ப பேர் எல்லாத்தையும் சொல்லி அழகாக ஒரு அர்ச்சனை செய்துட்டு இந்த பூஜை முறை இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு எடுத்து சொல்லிட்டு வாங்க. இவ்வளோதாங்க. இந்த அழகான இந்த பூஜை முறையை எல்லாருடைய இல்லங்களையும் செய்து பலனடையணும் அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோளும் கூட. அடுத்த ஒரு சூப்பரான பதிவில் வந்து சீக்கிரமாக உங்களை நேரடியாக வந்து நான் சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். சத்தியமாவது சரவணபவே. ஓம் காமாட்சி அம்மன் தாயே போற்றி.